வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர் சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இப்போ திடீர் அதிரடி ஏற்றத்தில் காணப்படுது. உலக சந்தையிலே தங்கத்தோட விலை சரிஞ்சிருக்கு, நல்ல இந்தியாவில் மட்டும் ஏற்றம் அடைஞ்சிருக்கு. இதற்கான காரணம் என்ன, மேலும் சரியுமாங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ குறைய ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் முந்நூற்றி ஆறாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரு கிராமுக்கு நாலு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு நான்காயிரம் விலை உயர்ந்து ஒரு கிராம் முந்நூற்றி பத்து ரூபாவாகவும் பத்து கிராம் மூன்றாயிரத்தி நூறு ரூபாவாக இருக்க விலை ஒரு கிலோ மூன்று லட்சத்து பத்தாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்குக்கு தங்கத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு எப்படி இருக்குன்னா ஐம்பத்தி நாலு ரூபாய், சவரனுக்கு நானூற்றி முப்பத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக இருபத்தி நாலுக்கு தங்கம் ஒரு கிராம் பதினான்காயிரத்து நானூற்றி எண்பத்தி ஏழாம், கால் பவுன் இருபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம், சவரன் விலை ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து எட்நூத்தி தொண்ணூற்றி ஆறு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு கிராமுக்கு ஐம்பது ரூபாயும் சவரனுக்கு நானூறு ரூபாய் அப்படிங்கிற விலையேற்றத்தோட ஒரு கிராம் பதிமூன்றாயிரத்தி இரநூத்தி எண்பதாகும், கால் பவுனோட விலை இருபத்தி ஆறாயிரத்து ஐநூற்றி அறுபதாகும், சவரன் விலை ஒரு லட்சத்து ஆறாயிரத்து இருநூத்தி நாற்பது அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரையும் சவரன் விலையை பொறுத்தவரை ஒரு லட்சத்து எட்டாயிரம் ஒன்பதாயிரத்து வந்து குறைந்தபட்சமாக ஒரு லட்சத்து இரண்டாயிரம் மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளே இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்மளுக்கு அமெரிக்க டாலரின் மதிப்பு தொண்ணூறு ரூபாய் எழுபத்தி ஒரு பைசா அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுது. இதுவும் ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்று ஒரு அதிரடியான ஏற்றத்திற்கு.